நான் இப்போ வந்திருக்க ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துக்கு தான் நான் வந்திருக்கேன். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி திருவானைக்காவலில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்களில் நீர்நிலை கொண்ட தலமாக வந்து திகழுது. இங்கே இருக்க சிவபெருமானுக்கு நிறைய சிறப்புகளும் உண்மை வரலாறுகளும் நிறையவே சொல்லப்படுது. இந்த ஆலயம் எப்படி இருக்குன்னா பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக அஞ்சு கோபுரம் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் சோழ மன்னனால கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சோழ மன்னனுடைய முன் ஜென்ம ஞாபகத்தால இந்த கோயில் கட்டப்பட்டதுன்னு குறிப்பா சொல்லப்படுது. நீங்க திருச்சி வந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க இருக்க சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணுங்க. இங்க இருக்க சிவபெருமானை வந்து தரிசனம் பண்றதுனால நம்மளுடைய உடல் நிலையானது சீரா இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சிவபெருமானை இங்க ஒன்பது துவாரங்கள் வழியா தரிசனம் பண்ணும்போது மனிதனுடைய ஆசைகளை அனைத்தையும் கட்டுப்படுத்தி சிவபெருமானை தியான நிலையில இங்க வந்து பாத்தீங்கன்னா தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க. நீங்க திருவானைக்காவல் போனீங்கன்னா கண்டிப்பா சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.